கோவை வசந்தவாசல் கவி மன்றத்தின் முப்பதாம் ஆண்டு தொடக்க விழா நிகழ்ச்சி கோவை மாவட்டம் வடகோவையில் உள்ள மாருதி ஞானசபா அரங்கில் நடைபெற்றது. இந்த விழாவில் கோவையை சேர்ந்த தயாரிப்பாளரும் நடிகருமான தயா பன்னீர்செல்வம் மற்றும் அக்யூஸ்ட் திரைப்பட குழுவினர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டனர். அவர்களுக்கு சிறந்த திரைப்படத்தை தந்ததற்காக கோவை வசந்த வாசல் கவி மன்றத்தின் சார்பாக பாராட்டு விழா நடத்தப்பட்டது. தொடர்ந்து சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட அக்யூஸ்ட் திரைப்படத்தின் தயாரிப்பாளர் தயா பன்னீர்செல்வம் விழா மேடையில் தனது வாழ்த்துரையில் கூறியதாவது: எதிர்பாராமல் கிடைத்தது இந்த நடிகர் என்ற புகழ் எனவும், அது தனக்கு அக்யூஸ்ட் படத்தின் மூலமாக கிடைத்துள்ளதாகவும் கூறினார். கோவை மாவட்டத்தில் பிறந்து தொழிலதிபராக வளர்ந்து இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு சினிமா உலகில் தயாரிப்பு பணியில் தான் ஈடுபட ஆரம்பித்ததாகவும், இரண்டாயிரத்து இருபத்திரண்டு இல் தன்னுடைய முதல் படம் நடிகர் பாண்டியராஜனை வைத்து எடுத்ததாகவும், தற்போது தனது மூன்றாவது திரைப்படமான உதயா அஜ்மல் யோகிபாபு கூட்டணியில் இயக்குனர் பிரபு சீனிவாஸ் இயக்கத்தில் அக்யூஸ்ட் திரைப்படம் வெளியாகி மிகப்பெரிய வெற்றியை கண்டுள்ளதாக கூறினார். மிக பிரம்மாண்டமான கதை, இசை, ஆக்ஷன், காதல், காமெடி என இந்த ஆண்டின் மிகச் சிறந்த படமாக இந்த படத்தை மக்கள் அங்கீகரித்து உள்ளதாகவும், இந்த படத்தில் கதையின் நாயகியை திருமணம் செய்து கொண்டு அதிரடி காட்டிய நடிப்போடு நக்கல் நையாண்டி என நடிப்பில் அசத்தி சிறந்த நடிகர் என்ற அங்கீகாரத்தை நான் பெற்றுள்ளதாகவும், அதற்கு முழு ஆதரவு தந்த மக்களுக்கும் தனது ரசிகர்களுக்கும் நன்றிகளை கூறுவதாக தெரிவித்தார். தொடர்ந்து கோவை வசந்த வாசல் நிகழ்ச்சியின் சார்பில் நடைபெற்ற கவிதை போட்டியில் கவிதைகள் கூறி வெற்றி பெற்ற கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள், சான்றிதழ்கள் மற்றும் ஊக்கத்தொகையை வழங்கி வாழ்த்தியதுடன், கவிதை போட்டியில் முதல் பரிசு பெற்ற கல்லூரி மாணவரை தனது அடுத்த திரைப்படத்தில் ஒரு பாடல் எழுத வாய்ப்பு அளிக்க உள்ளதாகவும் உறுதியளித்தார் என்பது குறிப்பிட.